வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாப்பிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோங்க. முதல் டாபிக் என்ன அப்படின்னா, இப்போவே தெரிந்த தேர்தல் முடிவு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் கவலை, திமுக அதிமுக கவலை, இண்டி கூட்டணி கவலை அப்படிங்கிறது முதல் டாபிக். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இன்னைக்கு வந்து செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து நடக்குது. இன்னைக்கே எலெக்ஷன் ரிசல்ட் எப்படிடா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் பண்ணும்போது அவங்க அப்பவே கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. என்னன்னா, அடுத்து வரக்கூடிய பட்ஜெட்டையும், இது இடைக்கால பட்ஜெட்டு தான், அடுத்து முழு பட்ஜெட்டை வந்து நாங்கள் தான் மறுபடியும் தாக்கல் செய்வோம் அப்படின்னு 2 மாசத்துக்கு முன்னாடியே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. இந்த பேச்சை கேட்டுட்டு இண்டி கூட்டணி பயங்கர கடுப்பு. இருந்தாலும் இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் வந்து இருக்கக்கூடாது, எப்படி எலெக்ஷன்ல வந்து நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு எப்படி வந்து இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க அப்படின்னு இண்டி கூட்டணி பயங்கர ஒரு கடுப்பு. modi அவர்களை பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து பிரச்சாரத்தின் போது சரி, இல்லை அவர் இதுக்கு முன்னாடி ஒரு கான்க்ளேவ்ல வந்து பேசும்போது அவர் சொல்றாரு, என்னுடைய 3வது டேர்ம்ல நான் 3வது முறையாக பிரதமராக இருக்கும்போது இந்தியாவுடைய பொருளாதாரம் 3வது இடத்துக்கு வந்து முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. என்ன modi க்கு ஓவர் கான்ஃபிடென்ட்? 2024 ஏப்ரல் மேல எலெக்ஷன் நடக்க போது, அந்த எலெக்ஷன்ல பாஜக ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு முன்னாடியே நான் 3வது வாட்டி பிரதமராக இருக்கும்போது இதை பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்னு அதுக்கும் இண்டி கூட்டணி வந்து கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அந்த கொந்தளிப்புடைய வரிசையில 3வது கொந்தளிப்பாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் தெரியுமா? இத்தாலியுடைய பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியா மெலோனி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பிரதமர் modi அவர்களுக்கு ஒரு அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி ஒரு நிகழ்வுக்கு வந்து இன்வைட் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன நிகழ்வு தெரியுமா? ஜூன் மாதம் G7 மாநாடு, உச்சி மாநாடு வந்து இத்தாலியில வந்து நடக்க போகுது. அந்த மாநாடுக்கு பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அவசியமாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க இத்தாலி. என்னது, எலெக்ஷன் ரிசல்ட்டே ஜூன் 4 தான் வரப்போகுது. அந்த ஜூன் 4 modi அவர்கள் தான் மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்பட போறாரு அப்படின்னு இவ்வளவு கான்ஃபிடென்டா ஜார்ஜியா மெலோனி modi க்கு வந்து அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இண்டி கூட்டணி பயங்கர ஒரு கொந்தளிப்பு. சோசியல் மீடியாவில் இதை பற்றிய ஒரு விவாதங்களை வந்து பார்க்க முடியுது. எனக்கு கூட வந்து ஒரு பெரிய டவுட் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, என்ன 400 ஆப்கி பார் 400 பார் அப்படின்னு வந்து சொல்றாங்களே, இந்த முறை 400 வந்து தொட போறோம்னு சொல்றாங்களே, 400 தொடுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து பெரும் பங்காற்றிய ஒரு கட்சி. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து அப்படியே இருக்கிறதுனால 400க்கு மேல எம்பிக்களை எல்லாம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் பாஜக 1980 இந்த காலகட்டத்தில் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து தொடங்கப்பட்டு முதல் எலெக்ஷனில் 3 சீட்டு மட்டும் ஜெயிச்ச பாஜக இப்போ 303 சீட்டு வரைக்கும் வந்து நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 400 வந்து குறி வச்சிருக்காங்க. 400 வந்து நாங்கள் ஜெயிப்போம், எங்கள் கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு குறி வச்சிருக்காங்க. இது சாத்தியமா? கண்டிப்பாக தனி பெரும்பான்மையை வாங்கிடுவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் 400 அப்படிங்கிறது கொஞ்சம் அதிக மாதிரி தெரியுது அப்படின்னு யோசிச்சுக்கிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய இந்த பிரச்சாரத்தெல்லாம் பார்க்கும்போது, காங்கிரஸுடைய தேர்தல் வாக்குறுதியெல்லாம் பார்க்கும்போது சொன்ன மாதிரியே 400 வந்து தொட்டுருவாங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தியுடைய அட்வைசர் சாம் பிட்ரோடா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இந்த இன்ஹெரிடன்ஸ் ஆக்டை பற்றி, ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்தை பற்றியெல்லாம் வந்து பேசியிருக்காரா. இந்த பேச்சு காரணமாகலாம் இந்த பக்கெட்டு அதை எடுத்துக்கிட்டு modi வந்து இப்போ கேம்பெயின் பண்ணுறாருல இந்தியா ஃபுல்லாக, இதெல்லாம் பார்க்கும்போது 400 வந்து தொற்றுவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து வருது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஃபுல் டாஸ் பாலை வந்து காங்கிரஸ் modi க்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. சிக்ஸ் அடிச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு லெக் சைடில் ஃபுல் டாஸ் பாலாவே காங்கிரஸுடைய பேச்சாளர்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு கள நிலவரமாக இருக்குது. ஓகே, அதனால நமக்கே தெரியுது, இத்தாலியுடைய பிரைம் மினிஸ்டருக்கு தெரியாதா? கண்டிப்பாக அடுத்த வாட்டி modi தான் பிரதமர் அப்படிங்கிறது தெரியாதா? ஸோ அந்த ஒரு எண்ணத்தில் வந்து சொல்லியிருப்பாங்கப்பா அப்படின்னு சில பேர் கமெண்ட் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுங்க அந்த புகைப்படம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் வந்து இவங்க பேர் வந்து பார்வதி. பேரை வந்து கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. 1993 அந்த டயத்தில் வந்து ராசா கண்ணு அப்படிங்கிற பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து லாக்அப் டெத் ஆனார் பார்த்தீங்களா. அவங்களுடைய ஒய்ஃப் தான் பார்வதி அவர்கள். அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 20 வருடங்களை வந்து கிராஸ் பண்ணிருச்சு. 2003, 2013, 2023, 30 வருடத்தை வந்து கிராஸ் பண்ணிருச்சு. இப்போ தான் அந்த இறந்து போன ராசா கண்ணுடைய சகோதரியுடைய மகன் வந்து நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வந்து போட்டு அந்த கேஸ் ஹியரிங் வந்து நடக்குது. என்னன்னா, இறுதி இழப்பீடு வந்து இன்னும் வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு, இறுதி நிவாரணம் வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து போட்டிருக்காரு. அந்த ஹியரிங் நடக்குது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய வாழ்க்கையை மையமாக வச்சு தான் ராசா கண்ணு, பார்வதி இவங்களுடைய வாழ்க்கையை மையமாக வச்சு தான் ஜெய் பீம் அப்படிங்கிற படம் வந்து எடுக்கிறாங்க. ஓகே, யார்? சூர்யா அவர்கள் நடிக்கிறாரு. இந்த ஜெய் பீம் படம் எவ்வளோ பெரிய ஹிட்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஓடிடி பிளாட்ஃபார்மில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த படத்தை சர்வதேச திரைப்பட விழா இருக்குது பார்த்தீங்களா, பல விழாக்களில் சிறந்த படமாக அந்த படம் வந்து தேர்வானுச்சு. அது சின்ன ஒரு எக்ஸாம்பிள், சில உதாரணங்களை சொல்கிறேன். நொய்டா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற அந்த விழாவில் அந்த படம் வந்து திரையிடப்பட்டுச்சு. அந்த படம் செலக்ட் ஆனிச்சு. 40 லட்சம் ரூபா பரிசு வந்து கிடச்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சைனாவில் நடந்த ஒரு விழாவில் அந்த படம் வந்து தேர்வானுச்சு. 1 கோடி ரூபா பரிசு வந்து அந்த படத்துக்கு கிடச்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா போஸ்டான் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் $30,000 கேஷ் பிரைஸ் வந்து அந்த படத்துக்கு கிடச்சிச்சு. அமேசானில் 45 கோடி ரூபாய் அந்த ஒப்பந்தத்தில் அந்த படத்தை வந்து அமேசான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. கலைஞர் டிவியை பொறுத்த வரைக்கும் 10 கோடி ரூபா தொலைக்காட்சி உரிமை இருக்குது பார்த்தீங்களா, 10 கோடி ரூபா மதிப்பில் அந்த படம் வந்து சைன் ஆயிருக்கு. இவ்வளவு இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணம். இது மட்டும் இல்லாமல் இந்த இசைக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது, நிறைய ரைட்ஸ் இருக்குது. இப்போ இந்த அதாவது ரீமேக்கெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து ரைட்ஸ் வந்து வாங்கணும். இது மாதிரி மிகப்பெரிய ஒரு ப்ராஃபிட்டை வந்து அந்த படம் வந்து பார்த்துருக்கு. ஆனால் அந்த படத்தை வந்து உருவாக்குவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்த பார்வதி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக மிகவும் ஏழ்மையான ஒரு சூழலில் தான் அவங்க இருக்காங்க. ஓகே, வெளியில் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழலில் அவங்க வந்து சமைக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. இதே இந்த ஜெய்பீம் டீம் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அந்த பரிசு தொகையாக இருக்கட்டும், இதில் நல்ல ஒரு உதவியை வந்து அவங்களுக்கு செஞ்சுருக்கலாம். அவ படத்தில் மட்டும்தான் புரட்சியெல்லாம் பேசுவாங்க போல, நிஜத்தில் எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க போல அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.